கூத்து பாரு போ. இப்பதான் அங்க இடம் போட்டுக்கிறாங்க, போய் உட்காந்து. யாருப்பா அந்த தண்ணி கேசெல்லாம் வர சொன்னது? போதை போட்டா கம்முன்னு இருக்க மாட்டாரா தம்பி?
ஒரு பாய் போட்டு உட்கார.
டேய் புறா புறா கீழே வந்துட போகுது.
ஏயா
நான் ஸ்டெடியா இருப்பேன்.
நீ செடியா நிக்கிற. முதல்ல ஒரு ரெண்டு கால முதல்ல செடியா நில்ல, அப்புறம்
நான்
டேய் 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 பொன்னரசா புறாடே உளுந்துரு போறாரு.
டேய் ஏன்டா எங்க அப்பனை அம்மா எனக்கு எப்பேற்பட்ட பேர் வச்சுக்கிறாங்க, நானா பொண்ணு லெவலா படிச்சுட்டேன்.
டேய் நீ உளுந்துறாடா, மண்டை உடைஞ்சு போயிடும்.
ஸ்டெடியா இருப்பேன்.
செடியா நிக்கிறியா தம்பி? இது எத்தனை?
7.
சாமி 7. இது
ஏய்
அரை 7.5.
ஏய் 100 ரூபா காயில் இருக்கு.
ஓய் இப்படி பார்க்கல. இது எங்க மாட்டில் எடுத்துட்டு வந்து கொடுங்க. ஹாட்டு டாடி காலையில கட்டி தந்துடுறேன், கம்முன்றங்க.
என்னடா பண்ண உனக்கு 100 ரூபா? நமக்கு குத்த மாட்டாங்க.
தருவாங்க தருவாங்க. நேற்று பட்டாய கோழி வாங்கினு நான் ஏதாவது சொன்னேனா? அப்படி சார் தம்பி சொன்னாருங்க, இன்னைக்கு ஒரு நீங்க 5 பேர் சூத்தாட்டம் வந்திருக்கிறீங்கன்ட்டு.
கொச்சாட்டுல
அதுதான்.
தம்பி, நான் மோசமான ஆளு.
ஓய் அதெல்லாம் தெரியுதுங்க. படு மோசமான சாமி சாமி.
ஆமா, குரலி பிடிச்தான் கடிப்பேன்.
ஐயோ ஐயோ வேணாங்க, எதா இருந்தாலும் பேசி தீர்த்துக்கலாம்.
குரலி பிடிச்தான் கடிப்பேன்.
இல்ல சார் தம்பி சொன்னாருங்க கூத்தாடத்துக்கு 5 பேர் வந்திருக்குன்னு.
அப்படி சொல்லு.
அதனால உங்க தொண்டை வரிசையெல்லாம் பார்க்கணும்.
இப்படா வாயில எப்படி வாயை திறந்து சொல்லி வாயை துப்புறாரு.
வாயப்பாரு எப்படி சேரமு குழாயோட திறக்கிறாரு.
ஏன்னா தொண்டையும் பார்க்கணும்னா
இல்ல சார் இந்த தொண்டையில 2 பாட்டு பாட சொல்லி கேட்கலான்னு.
என்னமோ அடைச்சிக்கிச்சு.
என்ன கடைக்கிச்சிக்கா அந்த கத்தியோட கொள்ளுத்து குத்தலாம் சார்.
தயிர்
அதானே பார்த்தேன், வேண்டாம் வேண்டாம் தயிர்த்துங்கிறப்ப நினைக்கிறேன். அப்பா ஒரு நல்ல நாடகத்துல ஒரு நல்ல பாட்டு பாடுங்க பார்க்கலாம்.
குழம்பெல்லாம் வேண்டாம்,
நல்ல நாடகமே தெரியாதுடா.
ஓ நல்ல நாடகம் தெரியாது.
ஒரு கெட்ட நடந்தா பாடு.
சரி ஒரு கெட்ட நாடகம் பாரு சொன்ன மாதிரி. அதுல பாடு.
அல்றா டேய்.
பாடு.
அது அண்ணாம்போ சத்திரத்தில் அது மாதேவி யாரடி பூல புறவ
ஓஹோ
அப்படிங்களா கண்ணே கண்ணில பண்ண அடி அரடி புலம்பூறது, அடி அரடி புலம்பூறது என் மதேவி அடிய ஊரைக்குதுவா. அடி அண்ணா சத்திரத்தில் என் மதனி அரடி பூல புறவன். அடி அரடி பூல பூரது, அடி அரடி பூல பூராமல் என் மதேனி அரிய ஊரத்திடுவார். சொல்றேன் அப்படின்னு
ஆ
இதுதான் பொட்டு நாடகம்,
ஆ பொட்ட நாடகமா? பொட்ட நாடகம்லாம் வேணாங்க, கடுவு கடுவு நாடகம் தான் அதான்.
கடு கடு நாடகம்.
கழுவு நாடகம்.
ஆமா போடு.
ஐயா தனியாக இருந்த பெண்ண என் ஐயா அங்க தானழைத்து கேட்பதாரு.
ஓ கடுவு நாடகம்.
ஐயா கேட்பாது யாதான் ஐயா, ஐயா கேட்பாது யாதான் ஐயா, என் சாமி இந்த கேடு கட்ட சத்திரத்தில்.
ஓஹோ
இது கடுவு நாடகம்.
ஓ இது கடுவு நாடகம்.
யோ, என்ன விளையாட்டு போயிட்டு இருக்கீங்க ரெண்டு பேரும்?
இல்ல அவர் தான்ப்பா பொட்ட நாடகம் கடுவு நாடகம்னாரு.
நூதன பெரிய ஒட்டு நாடகம்,
ஓ ஒட்ட நாடகம்.
மோதனார் வெளியேற ஒட்ட நாடகம்.
நூதன பெரிய ஒட்டு நாடகம்.
ஒட்ட நாடகம்.
கல்லோட்டன்
ஆ
கல்லோட்டன் சித்திரவள்ளியை கேட்டார்,
ஆ எப்படிங்க?
சத்திரத்தில் தனியா ஒண்டியா இருக்கிறிய, நீ யாரு அப்படின்னு கேட்டார்.
ஆ இருக்கிறீங்க யாரு? சரி.
அதுக்கு சித்திரவள்ளி சொல்றா, தனியா இருந்த பெண்ணை
ஆ எப்படிங்க? பெண்ணு
நான் தனியா இருக்கும்போது
தான் அழைப்பு கேட்பதாரு, நான் தனியா இருக்கிறேன், என்ன கேட்கறது யாரு?
யாரு? நான் யாரு?
அப்ப சொல்றார் கல்லோட்டன், அது இந்திராணி மேனகாயோ,
ஆ என்னன்னு? ஓஹோ
அது இந்திராணி மேனகாயோ, என் மகன் யாருடா தேவியோடி,
யாரோட தேவியோடி.
அது ரம்பையா உபாசியோ, அது ரம்பையா உபாசியோ, என் மகனி அதிய மகர்வடி.
அடி அரித்தந்தோடு அந்த அரித்தந்தோடு மாதேனி அலங்கல் அழகையோடு
மாமி. ஆமா சாமி.
அடி மேனகையோ அடி நானே மேனகையோ மாதேனி யாருட அறமொழி. அப்போ கல்லோட்டு சித்திரவல்லியை வர்ணிக்கிறார்.
ஆஹா, எப்படிங்க இருக்கிறியே?
இவ்வளவு அழகா இருக்கிறியே, ரம்பையா, ஊர்வசியா, திலோத்தமையா, மேனகையா, ரதி ரதி தேவியா,
ரம்பையா, ஊர்வசியா, திலோத்தமையா, மேனகையா, டாடாடாடா, இப்படி எல்லாம் வர்ணிக்கிறாருங்க.
இப்படி ஒரு சத்திரத்துல தன்னன் தனிமையா இருக்கிறியே அப்படின்னு கல்லோட்டன் கேட்டார்.
ஆ ஆ இருக்கிறியே. ஆ
இதுதான் நூதன பெரிய ஒட்ட நாடகம்.
அருமையா இருக்கு சார்.
அதவெல்லாம் போகட்டும்.
ஆமா.
இன்று மார்கழி, அதாவது மகாபாரதமே நடந்தது மார்கழியில தான்.
ஆ ஆ ஆ ஓ, மார்கழியில்
மகாபாரதம் 18 ராத்திரி மகாபாரதம் நடந்தது மார்கழியில தான்.
நடந்ததே. சரிதான்.
மார்கழி ஒரு புனிதமான மாதம், வாஸ்தவம்.
மார்கழி மாதம் ஆகட்டும்.
தேவருக்கெல்லாம் உகந்த ஒரு நாள்.
உகந்த நாளுங்க.
ஆமா, அப்படிப்பட்ட இந்த பூர்ணமான இந்த மார்கழி வைகுண்ட ஏகாதசி.
சரிங்க. ஆ ஆ ஓ, வைகுண்ட ஏகாதசி.
இந்த வைகுண்ட ஏகாதசி தேசி அல்ல,
ஆ ஓ, வைகுண்ட ஏகாதேசி இல்ல, தாசி.
காசி. ஒரு தாசியால் உற்பத்தமானது இந்த ஏகாதசி.
ஓ, தேசி இல்லைங்க, தாசி.
காசி அதாவது
எப்படி? ஆ தாசின்னா எப்படின்னு விளக்கம் சொல்லுங்க.
ருக்மாங்கதன்
ஓ, ருக்மாந்தகன்.
இந்த விரதத்தை பிடித்துக் கொண்டிருந்தார்.
ஓ, வைகுண்ட ஏகாதசி விரதத்தை.
இந்த விரதம் கொண்டாடுவது பழக்கம்.
சரி.
ஒரு நாள் ருக்மாங்கதன் வனவேட்டைக்கு சென்று விட்டார்.
ஆ ஆ சரிங்க.
ருக்மாங்கதன் வீட்டிலே ஒரு தாதி
ஆ தாதி.
அங்கே வீட்டு வேலை செய்து கொண்டிருந்தான்.
சரிங்க.
அப்ப ருக்மாங்கதன் காட்டுக்கு வேட்டைக்கு போன உடனே அன்னைக்கு திதி ஏகாதசி திதி கும்பிடணும்.
போன உடனே திதி திதி கும்பிடணும், திதி கும்பிடணும்.
வேட்டைக்கு போனவர் வீட்டுக்கு வரல.
ஆ வீட்டுக்கு வரல.
அப்ப ருக்மாங்கதனுடைய மனைவி பார்த்தார், ஐயோ இன்று ஏகாதசி ஆச்சே, விரதம் செய்ய கும்பிடணுமே, இந்த திதியில சாமி கும்பிடணுமே அப்படி என்று யோசித்தார்.
ஆ ஆ யாச்சே கும்பிடணுமே, கும்பிடணுமே. ஆ சரிங்க.
சரி பார்க்கலாம் வந்துருவார் அப்படின்னு சாப்பாடு செய்ய சொன்னார் இந்த வேலைக்காரி தாதிய.
ஆ வந்துருவார் ஆ தாதிய.
அப்ப வேலைக்காரி சாப்பாடு செஞ்சா.
ஆ செஞ்சா.
அவ சாப்பாடு செஞ்சவ என்ன செய்தா?
ஆ
குழம்புல உப்பு போடாம மறந்துட்டான்.
ஆனா உப்பு போடாம மறந்துட்டாங்க.
மறந்துட்டான்.
சரி, செஞ்சாச்சு.
சாப்பாடுலாம் செஞ்சு வச்சாச்சு. அப்போ காட்டுக்கு வேட்டைக்கு போன ருக்மாங்கதன் வரல.
ஆ இன்னும் வரல, வீடு வரல,
சரி எங்கேயும் வரலையே அப்படின்னு அந்தி நேரத்துல ருக்மாங்கதனுடைய மனைவி அந்த சாதத்தை சாப்பிட்டான்.
வரலையே. ஆ ஆ மனைவி சாப்பிட்டாங்க.
அந்த சாதத்தை சாப்பிடும் போது அதுல எந்த விதமான ருசி பாகமும் இல்லை.
ஆ ஒரு ருசி என்பதே இல்லைங்க, ருசி இருக்கும்.
உப்பு இருந்தா தானே ருசி இருக்கும். அப்போ அந்த தாதிக்கு தண்டனை, நீ இப்படிப்பட்ட ஒரு சாதத்தை செய்ததனால் உன்னை சிறையில பிடிச்சாட
ஆ ஆ எப்படி தண்டனை செஞ்சதுனால ஆடாடா சிறையில போட்டாங்க.
அப்படின்னு தாதியை சிறையில போட்டாங்க.
சரிங்க.
அந்த தாதி இவ்வளவு தூரம் நம்ம இருந்து நமக்கு இப்படி ஒரு தண்டனையான்னு சொல்லி அந்த மன வேதையில தூங்கல, வெளியே வெளியே தூங்கல, சாப்பாடு சாப்பிடல, மன உறுத்தல், சாப்பிடல, தூங்கல.
ஆ ஆ ஓ விடிய விடிய தூங்கவே இல்லைங்க. மன உறுத்தல் உறுத்தல். சார் தூங்கல.
மறுநாள் ருக்மாங்கதன் வந்தார்.
ஆ வந்தாரு.
சாமி நேற்று திதி கொண்டாடணுமே, ஏன் வரலன்னு கேட்டார்.
ஆ ஆமா. ஆ ஆ அப்படியா?
அடாடா அப்படியா, நான் மறந்தே போயிட்டேன்,
ஆடா வேட்டைக்கு போய் அந்த இடத்துல மறந்துட்டாரு.
மறந்துட்டேன்.
சரி.
சரி என்ன செய்யறது அப்படிங்கும் போது அப்ப அந்த தாதி, எங்க தாதி பெண், அவ சமையல் செய்தா, ருசிபாகம் இல்லாத உப்பெல்லாம் சமைச்சிட்டா, அவளை சிறையில போட்டேன் அப்படின்னா அவ சாப்பிடாம அவ தூங்காம இருந்ததுனால அந்த விரதம் தாதிக்கு சம்பந்தப்பட்டு போச்சு.
ஆ ஆ ஆ பெண். ஆ ஆ ஆ சரிங்க. ஆ தூங்காம. ஆ ஓ ருக்குமாதனை விட்டு தாதிக்கு சம்மந்தம்.
அதுதான் விரதத்தை கொண்டாடுறவள் யாரு?
ஆ யாரு? தாதி பெண்.
தாசி.
தாசி தாசி.
ஏகா தாசி,
ஏ அப்பா, அப்ப ஏகா தேசி இல்ல, ஏகாதாசி.
ஏகாதேசி அல்ல, ஏகாதாசி.
ஓ நாளடைவுல.
இந்த ஏகாதாசி என்ற விரதம் வீட்டுல வேலை செய்து கொண்டிருந்த ஒரு தாசி பெண்ணால், தாதி பெண்ணால், தாதி பெண்ணால் ஏற்பட்டதுதான் ஏகாதாசி, ஏகாதேசி அல்ல.
ஆ ஆ ஆ தாதி பெண்ணால். ஆ தாசி. ஓ உண்ணாமல் உறங்காமல்.
ஆமா, அதனாலதான் இன்னைக்கு விரதம் பிடிக்கிறீங்க, சாப்பிடாம பகல் பூரா சாப்பிடக்கூடாது, நைட்ல தூங்கக்கூடாது, நைட்லயும் சாப்பிடக்கூடாது.
சரிங்க. ஆ சாப்பிடாம சாப்பிடக்கூடாது, தூங்கக்கூடாது. ஆ ஆ ஆ கண்டு.
நாளை சூரியன் உதயாதிக்கு சூரிய பகவானை கண்டு தரிசனம் செய்து ஏகாதசி போய் துவாதசியில அந்த நாராயணனை கும்பிட்டு விரதம் விடுவது.
ஆ போய். அடாடா கும்பிட்டால். ஆ ஓ அதுதாங்க.
இப்படி ஏகாதசி விரதத்தை பிடித்தால் நாளைக்கு செத்து போயிட்டா உனக்கு நரகமே கிடையாது, நேர சொர்க்கம்.
ஆ சொர்க்கம். அப்படிங்க.
அது எப்படி சாகணும்?
எப்படிங்க?
பழம் பழுத்து உழுகணும்.
ஓ உங்களை மாதிரி.
சுத்தி முத்தி பாக்குறீங்க, எனக்கே வர்றீங்க. உண்மைதான்.
ஆமாங்க, செத்து கட்டணும் இல்லைங்க.
அதாவது
ஆ
துட்ட இனமா சாகக்கூடாது.
ஓ, சாகவே கூடாது.
மருந்து குடி சத்தம், தூக்கு போட சத்தம், கிணத்துல சத்தம், அப்படி இல்லை.
ஆ சத்தம் சத்தம் சாகக்கூடாது.
வயது முகுந்து பழுத்த பழம்.
ஆ பழம்
இந்த மார்கழி மாசம் 15 நாளைக்கு முன்னால, 15 நாளைக்கு முன்னால இந்த மார்கழி மாசத்துக்குள்ள போன உயிர் சொர்க்கம் சேரும்.
மாசம் முன்னாடி முன்னாடி ஆ உயிர் ஓ சொர்க்கப்பதி.
அப்படிப்பட்ட ஒரு புனிதமான நாள் இந்த மார்கழி மாதம்.
ஆ நன்னாள். ஆ ஆ ஆ
வைகுண்டம் என்று சொல்லக்கூடிய ஸ்ரீ சாஸ்தா பெருமானுடைய பீடம், அந்த நாராயணனுடைய பீடம், அந்த வைகுண்டம் என்று சொல்லக்கூடிய வைகுண்ட ஏகாதசி அன்று நம்ம ஆய்வாலயம் கிராமத்தில் வாசம் செய்யக்கூடிய காரால பெற்றுன்னா கல்லெல்லாம் நெல் விளையும், வேளாண் பெற்றுன்னா குவிந்து போல் பிடிக்கும், சாய்ந்து போல் பிடிக்கும், இட்டாலும் சங்கு சுட்டாலும்.
பீடம் பீடம். ஆ ஆ ஆ அன்று ஆ ஆ கல் மீது நெல்வெளியம், நெல்வெளியம் வேலையும் பயிராகும். குருகுல வம்சம், சந்திரகுல வம்சம், மேன்மக்கள் மேன்மக்களே வெண்மை தரும்.
அதுபோல காராள வம்சத்தில் இருந்த கவுண்டமார்கள் ஆய்வாலயம் கிராமத்தில் வாசம் செய்யக்கூடிய பொதுமக்கள் அத்தனை பேரும் 1, 10, 100 வசூல் செய்து இன்னைக்கு ஏகாதசி நைட்டு ஆடக்கூடிய நாடகம் ஆய்வாலயம் கிராமத்தை சேர்ந்த பொதுமக்களுடைய நாடகம், பொதுக்கூத்து.
ஆ ஆ ஆ சேர்ந்து ஆ செய்து நைட்டு ஆ ஆ வணக்கங்க. பொது கூத்து.
ஆமா, இந்த மார்கழி மாசம் வைகுண்ட ஏகாதசி இன்று இரவு ஸ்ரீ சென்றாய பெருமாளுக்காக ஆனால் நடத்தக்கூடிய நாடகம் ஆய்வாலயம் கிராமத்தில் வாசம் செய்யக்கூடிய ஊர் பொதுமக்கள் சார்பாக வைக்கப்பட்ட நாடகம்.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சார்பாக என்ன நாடகங்க?
இன்னைக்கு வச்ச நாடகம்
ஆ
அம்பாள் அம்பிகை கல்யாணம்
ஓ, அம்பாள் அம்பிகை கல்யாணம்,
அல்லது பீஷ்மர் பரசுராமர் சண்டை.
பீஷ்மர் பரசுராமர் சண்டை.
அதாவது ஒரு குடும்ப சரித்திரம்.
ஆ ஓ, குடும்ப சரித்திரம்.
வாஸ்தவம். 3 பொட்டை பிள்ளை பெற்றவங்க, பொட்டை பிள்ளைங்க பெற்றவங்க எவ்வளவு வருத்தப்படுறாங்க.
ஆ வருத்தப்படுறாங்க,
அப்பா அம்மா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிற பிள்ளைங்க எப்படி பொழைக்குது.
எப்படி வாழ்றாங்க?
காலேஜ் போறேன், பள்ளிக்கூடம் போறேன், பையன் தூக்கி தோல்ல மாட்டிக்கிட்டு அங்களிச்சு இங்களிச்சு அடி ஊத்து பெருக்க வச்சு எனாயில கலக்க வச்சு கூட்டிக்கிட்டு ஓடி கூடி தோல்ல கல்யாணம் பண்ணுது பாரு.
ஆ தோல் எடுத்து வச்சுக்கிட்டு ஆ பெருக்கு. ஆ அது எப்படி இருக்குது பண்ணுது?
அது எப்படி கல்யாணம் பண்ணுது? அப்படி ஒரு குடும்ப சரித்திரம்.
அடாடாடா.
இன்று வைக்கப்பட்ட நாடகம் அம்பிகை அம்பாலிகை கல்யாணம், பீஷ்மர் பரசுராமர் சண்டை.
ஆ கல்யாணம் சண்டை.
நல்ல ஒரு மகாபாரதத்துல ஒரு முதல் அத்தியாயம்.
ஆ ஓ, முதல் அத்தியாயம்.
சந்திர மகாராஜன் கங்காதேவியை கல்யாணம் செய்து கங்காதேவி வயிற்றிலே 886 ஆண்டு படித்த பீஷ்மாச்சாரியார் இருக்கிறார்.
ஆ ஆ பிறக்கிறார்.
பீஷ்மாச்சாரியாருடைய காவியம் பீஷ்மர் பரசுராமர் சண்டை, அம்பிகை அம்பாலிகை கல்யாணம்.
காவியம் இது. ஆ சண்டை, அம்பாலிகை கல்யாணம்.
இந்த நாடகத்திலே 3 மக்களை பெற்ற மகராசர் காசி நாட்டை ஆளக்கூடிய காசி மகாராஜன் சபைக்கு வருகிறார்.
நாடகத்திலே ஆ ஆ ஆ
அவரால் மற்ற விஷயம் புரியலாம்.
ஆகட்டும் சுவாமி. அரண்மனை.